தெரியும், நிறைய பேருக்கு இந்து மதம் அல்லது சனாதன தர்மம் ஜாதி கொடுமை நிறைந்தது, பிராமண பார்ப்பனிய மதம், இப்படி எல்லாம் உளறிட்டு இருப்பாங்க. அப்படித்தானா அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆராய்ச்சி. மகாபாரதம் தொடங்கும் போது ரோமஹர்ஷனர் உடைய புத்திரர் சூத குலத்தவர் பௌராணிகர் உக்ரஸ்ரவஸ் அப்படிங்கிறவர் நைமிஷாரண்யத்துல சவுனகருங்கிற குலப்பதி பன்னெண்டு வருஷம் செய்யக்கூடிய சத்திரம்னு யாகத்தை செய்யும் போது அங்க வர, நான் வியாசத்தை இருந்து கேட்டதை உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்ற. ரோமஹர்ஷனர் அப்படின்னா அவர் கதை சொல்றதை கேட்டா நமக்கெல்லாம் மயிர் சிலிர்ப்பு உண்டாகுமா. இந்த மயிர் சிலிர்ப்பு தான் ரோமஹர்ஷனர். அது ஒரு காரண பெயர். உக்ரஸ்ரவஸ் அப்படிங்கிறது அவருடைய உண்மையான பேரா இருக்கும். புராணம் சொல்றதுனால அவருக்கு சூத்தபுத்திரன்னு பேரு. இப்ப இந்த இடத்துல சூத்தன்னா என்ன அப்படின்னு நிறைய பித்தலாட்ட கருத்துக்கள் விதைக்கிறவங்க இருக்காங்க. முக்கியமா கர்ணனோட சேர்த்து இதை சொல்றவங்க இருக்காங்க. இதுக்கு பல விதமான விஷயங்கள் பின்னணியில இருக்கு. இப்போதைக்கு சில விஷயத்தை பார்ப்போம். இந்த மகாபாரத பகுதியில என்ன வருதோ அதை பார்ப்போம். பிருத்து, குந்தியினுடைய ஒரு பேர் கூட பிருத்தா. இங்க பிருத்து சக்கரவர்த்தியினுடைய யாகத்துல இந்திரனுக்கு உத்தேசித்த ஹவிசோட அவருடைய தேவல குருவான பிருகஸ்பதியின் ஹவிசையும் சேர்த்து ஹோமம் செய்ய சிஷ்யருடைய ஹவிசுல குருவினுடைய ஹவிஸ் அகப்பட்டு கீழ் மேலாக போனதுனால சூத்தகுலம் உண்டாயிற்று அப்படின்னு வாயு புராணம். இது ஒரு உருவகம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சரியா சொன்னா இந்திரன் கஷத்திரியன், பிருகஸ்பதி பிராமணன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மனுஸ் யாக்ஞவல்கிய ஸ்மிருதி, இங்க யாக்ஞவல்கிய ஸ்மிருதியை சொல்லியிருக்காங்க. இதே விஷயங்கள் மனுமாதிரி நூல்கள்லயும் வருது, அர்த்த சாஸ்திரத்திலையும் வருது. அதெல்லாம் நாம கிராஸ் வெரிஃபை பண்ண வேண்டிய விஷயங்கள். என்ன அப்படின்னா, லோமம் விலோமம், அனுலோமம் விலோமம் ரெண்டு சொல்லுவாங்க. மனுஸ்மிருதி பத்தாவது அத்தியாயத்தை இதை பற்றி கூடுதல் விவரம் வருது. பிராமண ஸ்திரீ கஷத்திரிய புருஷன், பிராமண பெண்ணுக்கும் சத்திரிய ஆணுக்கும் பிறந்தவனுக்கு சூத்தன்னு பேர் அப்படின்னு யாக்ஞவல்கிய ஸ்மிருதி சொல்லுதுன்னு இந்த இடத்துல சொல்றாங்க. அப்போ வர்ண கலப்புன்னு அர்ஜுனன் புலம்புறது அர்த்தம் இல்லாதது. வர்ண கலப்பு பத்தி ஒரு அத்தியாயமே இருக்கு மனுஸ்மிருதியில. பல பேர்களும் வர்ண கலப்புனால பிறந்தவர்கள் தான். வர்ண கலப்பு பெரிய பிரச்சனைக்குரிய விஷயமாக யாரும் கருதினாலும் தெரியல. கோத்திர கலப்பு விஷயத்துலதான் ஒரே கோத்திரமா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிருக்காங்க. கோத்திர கலப்பு ஏற்படணும். நம்ம இன்னைக்குள்ள காலத்துல சயின்ஸ் பூர்வமா சொல்றதா இருந்தா ஹைபிரிட், ஒட்டு வகை. ஒட்டு வகைக்கு குணங்கள் அதிகம், சிறப்புகள் அதிகம். இப்ப சூட்டர் அப்படின்னா அவங்க சமையல்காரங்களா இருக்கலாம், தேரோட்டிகளா இருக்கலாம், புராணம் சொல்றவங்களா இருக்கலாம், இப்படி எல்லாம் மனுஸ்மிருதி சொல்லுது. சூத்த குலத்துல பிறந்ததுனால சூத்தரா இருக்கலாம். சூத்த பௌராணிகர்னு பிரசித்தி பெற்ற சூத்தருக்கு பிறந்த புத்தர் ஆகுனதுனால சௌத்தி அப்படிங்கிற தத்திதமாக சொல்லப்படும். சௌனகாதி முனிவர்களுக்கு பாரதத்தை சொன்னவர் இந்த சூத்தர். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அர்ஜுனன் தே அங்க தேரோட்டி மகனானதுனால சூத்தன் சொல்ல சொல்லப்பட்டான். சூத்தன் வேற, சூத்ரன் வேற. சூத்ரன் நாலு வர்ணத்துல ஒருத்தன், சூத்தன் நூற்றுக்கணக்கான கலப்பு ஜாதிகள், அதாவது கலப்பு வர்ணங்கள் உண்டு. அந்த வர்ணங்கள்ல வரக்கூடிய பிராமண பெண், கஷத்திரிய ஆண், இந்த கலப்புனால உண்டாகிற ஒரு கலப்பினம். அவர்களுக்கும் இன்னென்ன மாதிரி வேலைகள் செய்யலாம் அப்படிங்கிற கணக்கு இருக்கு. அதுல புராணங்கள் சொல்றது, சமையல் பண்றது. பீமன் விராட தேசத்துல சமையல் பண்ணான், அப்ப அவனுக்கு சூதன் தான் பேரு.
வைசிய பெண்ணுக்கும் திருதராஷ்டிரனுக்கும் பிறந்த பையன் யுயுத்சு அப்படின்னு ஒரு பாத்திரம் மகாபாரதத்துல வருது. இதுல எல்லாம் யாரும் வித்தியாசம் பார்த்ததாக சொல்ல முடியாது. இல்ல என்ன நடந்துருக்கு பாருங்க, முக்கியமான விஷயம் அது. சூதபுத்திரர் சவன மகரிஷியுடைய சத்திரத்துல போறார். ரிஷியெல்லாம் வணங்கினா அப்படி சொல்லட்டுமான்னு கேட்கிறாரு. அப்புறம் என்ன நடந்ததுங்கிறதான் முக்கியம். சூதருக்கு போக முடிஞ்சிருக்கு, அவங்க மத்தியில பேச முடிஞ்சிருக்குது. அப்படி பேசின பிறகு சூதர் அவ்வாறு சொன்னதை கேட்டு நைமிஷாரண்யத்தில் வசிப்பவர்களாகிய ரிஷிகள் விசித்திரமான கதைகளை கேட்பதற்காக அவ்விடத்தில் அவரை சூழ்ந்து கொண்டார்கள். சூதபுத்திரர் அந்த ரிஷிகள் அனைவரையும் வந்தனம் செய்து கைகூப்பிக் கொண்டு தபசின் அபிவிருத்தியை பற்றி குசல பிரஷ்னம் செய்து அந்த பெரியோர்களால் தாமும் கௌரவிக்க பெற்றார். ரிஷிகள் ஒரு சூதபுத்திரனை கௌரவிக்கிறார்கள். அந்த தவத்தோடு யாவர் உட்கார்ந்த பின்னர் ரோமகிருஷ்ணபுத்திரர் அவர்கள் காட்டுகின்ற ஆசனத்தை பணிவுடன் அங்கீகரித்துக் கொண்டார். அவருக்கு ஆசனம் கொடுத்து உட்கார வைக்கிறாங்க. அப்போ அவருக்கு நான் கதை சொல்றேங்கிறாங்க, இவங்க கதை கேட்க தயாரா இருக்காங்க. அவருக்கு அதுக்கான ஏற்பாடுகள் மரியாதைகளை பண்றாங்க. இதையெல்லாம் நாம பாக்குறோம். இதுல இருந்து சூத்தன் சூ சூத்தனை சூத்திரனாக்கி கட்டப்படுகிற கதைகள் எல்லாம் புத்தி பேதலிச்சு போனவருடைய கதைகள், அறிவேக்காரர்களுடைய கதைகள் அப்படின்னு நாம புரிஞ்சுக்கணும். இது ஒரு உதாரணம். மேற்கொண்டு இப்படி உதாரணங்கள் வர வர சொல்லுவோம்.